ஆதி திராவிட நலத்துறை மூலமாக தனக்கு வழங்கிய நேரத்தில் வீடுகட்ட இடையூறு ஏற்படுத்தியும் மீறி கட்டினால் தீ வைத்து கொளுத்தி விடுவதாக மிரட்டும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தி இவர் இன்று கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயனை சந்தித்து புகார் மனு ஒன்றை அளித்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சாந்தி கூறுகையில் தனக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர் ஆதி மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த தனக்கு அரசின் சார்பாக வழங்கப்படுகின்ற வீட்டுமனை கேட்டு விண்ணப்பித்ததை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது இந்த பட்டாவை பெற்ற நான் வீடுகட்ட வசதி இல்லாததால் இதுநாள் வரை வீடுகட்டவில்லை தனது சகோதரி வீட்டில் வசித்து வருகின்றேன் தற்போது தனக்கு அரசு வழங்கிய இடத்தில் வீடுகட்ட முற்பட்ட பொழுது அதே பகுதியில் வசித்து வருகின்ற ஆறுமுகம் மற்றும் ஐராஜ் இருவரும் இணைந்து தங்கள் தங்களை இந்த பகுதியில் வீடு கட்டக்கூடாது குடிசை போட்டால் அதனை தீ வைத்து கொளுத்தி விடுவதாகவும் வீடாக கட்டினால் எழுதி தள்ளிவிடுவதாக மிரட்டி வருகின்றனர் யாரிடம் இது குறித்து கூறினாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறி வருகின்றனர் அரசு வழங்கிய நிலத்தில் வீடு கட்ட இடையூறு ஏற்படுத்தி வருகின்ற இருவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசு வழங்கிய நிலத்தில் வீடுகட்டி வசிக்க உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது என் பேர் சாந்திங்க நான் சோழக்கட்டுப்பாளையத்தில் எங்கள் எங்க வீட்டில் குடியிருக்கிறேங்க எங்களுக்கு கவர்மெண்ட் காரங்க பட்டா கொடுத்தாங்க சரம்பரம் பாளையத்துலிங்க நாங்க சாலை போட போனோம் அங்க ரெண்டு பேர் வந்து எங்களை சாலை போட வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க மட்டுறாங்க அதனால எங்களுக்கு சாலை போடுறதுக்கு நீங்க உதவி பண்ணணும் பாதுகாப்பு கொடுக்கணுங்க தெரியலீங்க ீங்களை நாங்க எங்ககிட்ட பட்டா இருக்குதுன்னு சொன்னாங்க நீங்க போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றங்க நீங்க யாரையும் வேணாலும் கூட்டிட்டு வாங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க